இந்த கோவிலானது தினமும் காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. அதே மாதிரி மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஞாயிறு மற்றும் விசேஷ நாட்களில் முழு நேரமும் அங்கே திறந்திருக்கும். சாமி தரிசனம் முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு வெளியில் வந்தோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு இந்த இடத்துல தான் டோக்கன் தராங்க. தினமும் அன்னதானம் இங்கே குறிப்பிட்ட நபர்களுக்கு வழங்குறாங்க. அதற்கு நீங்கள் டோக்கன் வாங்கினா தான் நீங்கள் உள்ளே போய்ட்டு நீங்கள் சாப்பிட முடியும். அன்னதானம் நல்லாவே இருந்தது. சாப்பாடு ஒரு இனிப்பு பொரியலோட வந்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆச்சுன்னா இந்த இடத்துல பாருங்கள், டோக்கன் தருவாங்க. வாங்கிட்டு போய்ட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதே போல் இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. ஏன்னா நிறைய மா குரங்குகள் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். பூஜை ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அதை வந்து பறித்து பிடுங்கிக்கிட்டு போகிற அளவுக்கு இங்கே குரங்குகள் இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. குழந்தையுடைய பால் பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு குரங்கு பண்ண அலப்பறை தான் இது. ஸோ வந்தீங்க அப்படின்னா இந்த குரங்குக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. ஸோ ஏற்கனவே போயிருந்தீங்கனாலும் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது, இந்த கோவில் பற்றின வேறு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.